குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் 6, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்கள் நிறைந்த நாள். மன நலன்களில் சில மாற்றங்கள் காணப்படும். ஏதேனும் மன அழுத்தம் அல்லது உளவியல் மாற்றங்கள் ஏற்படலாம். சிந்தனை போக்கில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். எந்த முடிவுகளையும் எடுக்கும் முன்பு நிதானமாக யோசிக்க வேண்டும். உறவினர்கள் இடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டும். இது உறவு நல்ல முறையில் தொடர உதவியாக இருக்கும். செயல்களை திட்டமிட்டு செயல்படுவது சிறந்தது. இல்லையெனில் கைக்கொண்ட காரியங்களில் தடங்கல்கள் ஏற்படலாம். புதுவிதமான துறைகள் மீது ஆர்வம் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் குறித்து ஆராயலாம். தற்பெருமையை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏனெனில் இது சில முக்கியமான உறவுகளை பாதிக்கக்கூடும். எதிர்பாராத சில அலைச்சல்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். இதை சமாளிக்க மனதை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். புதிய நபர்களால் நெருக்கடியான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் விவேகத்துடன் செயல்பட்டால் பிரச்சனைகள் குறையும். நாளின் முடிவில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். 1. மனநல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு மனதளவில் ஒரு நெருக்கடி அல்லது சங்கடம் தோன்றலாம். நேர்மறை சிந்தனைகளை அதிகரிக்க முயலுங்கள். தியானம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் செயல்களை மேற்கொள்ளலாம். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். 2. சிந்தனை போக்கில் கவனம் தேவை. எந்த முடிவுகளையும் எடுக்கும் முன்பு நிதானமாக யோசிக்க வேண்டும். முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவது நல்லது. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் கடைசி நேர கோளாறுகளை தவிர்க்கலாம். 3. உறவினர்கள் இடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டும். உறவினர்களுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க சகிப்புத்தன்மை தேவை. அவர்களின் உணர்வுகளை மதித்து ஒத்துழைப்புடன் இருப்பது நல்லது. சில நேரங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். 4. செயல்களை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். தற்போதுள்ள பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிடாமல் செயல்படுவது ஆழமான குழப்பங்களை ஏற்படுத்தலாம். உங்கள் வேலைகளை முன்னதாக திட்டமிட்டு செயல்படுங்கள். 5. புதிய துறைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய தொழில் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு தெரியாத துறைகள் குறித்து ஆராயுங்கள். புதிய அறிவுகளை கற்றுக்கொள்வதற்கு இது ஒரு நல்ல நாள். 6. தற்பெருமையை குறைத்துக் கொள்ளுங்கள். தற்பெருமை காரணமாக சில முக்கியமான வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். சிறிது பணிவு கொண்டு செயல்படுங்கள்.
மற்றவர்களின் கருத்துக்களை மதித்து நடந்து கொள்ளுங்கள். 7. எதிர்பாராத அலைச்சல்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். பிரச்சனைகள் திடீரென வரலாம், ஆனால் அவற்றை சமாளிக்க தன்னம்பிக்கை தேவை. அமைதியாக எதையும் அணுகினால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஓய்வுக்கு தேவையான நேரத்தை ஒதுக்குவது முக்கியம். 8. புதிய நபர்களால் நெருக்கடி உருவாகலாம். புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறிய பதட்டங்களை ஏற்படுத்தலாம். முடிவெடுப்பதற்கு முன் அவர்களின் நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு பேசுங்கள். 9. லாபம் நிறைந்த நாள். சில நேரங்களில் சிரமங்கள் வந்தாலும் முடிவில் லாபகரமான முடிவுகள் கிடைக்கலாம். பணவரவு சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம். உங்களது திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கவனம் தேவை. ரோகிணி புதிய ஆர்வங்கள் உருவாகும். மிருகசீரிஷம் நெருக்கடியான சூழ்நிலை உருவாகும்.